அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் ராமச்சந்திரன். அதாவது ரேஷன் அரிசியை வந்து ஒரு குடும்பத்தில் எவ்வளோ அளவு வச்சிருக்கலாம்? அதாவது பார்த்தீங்கன்னா, இப்போ ரேஷன் அரிசி வந்து சட்டவிரோதமாக வந்து நிறைய பதுக்கி வச்சு ஆஹ், எவ்வளோ, அதாவது ஆயிரம் டன் ஆம், ஒரு நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தில் ஒரு அரிசியை வந்து பதுக்கி வைக்கிறீங்க. அதாவது ஒரு நூறு கிலோ மேலே நீங்கள் வச்சுருந்தா சட்டவிரோதமாக உங்களை கைது செய்வாங்க சிஎஸ்சிஐடி போலீஸ். அது தெரியாமல் நிறைய பேர் அவங்களுடைய அன்றாட ஒரு கூலி தொழிலாக அதை வந்து செஞ்சுட்டு வராங்க. இது மிகப்பெரிய அஃபென்ஸ் ஆகுது. அதாவது இது டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் அஃபென்ஸ் வருது. இந்த அஃபென்ஸில் என்ன செக்ஷன், என்ன வந்து தண்டனை போ போடுறாங்க, இதை பற்றி கேட்டிருந்தாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த விழிப்புணர்வு பதிவில் சொல்கிறேன். நான் அட்வொகேட் ராமச்சந்திரன். அதாவது இந்த ரேஷன் அரிசியை கடத்தும் போது என்ன செக்ஷனில் போடுவாங்கன்னு கேட்டாங்கன்னா, under section six sub clause four of T N S C R D D S Order nineteen eighty two read with seven sub clause one and small a and part two Essential Commodities Act your Act. இந்த ஆக்டில் உங்கள் மேலே ப வந்து கு- குற்றங்கள் நிரூபிக்கப்பட்டால் ஐந்து ஆண்டு வரை சிறை தண்டனை உண்டு. இது வந்து நானபிள் பெயிலபிள் அஃபென்ஸ். இது இது நான் பெயிலபிள் அஃபென்ஸு. இது வந்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து four eighty three of B B N S B N S S Act மூலிமா தான் உங்களை பெயில் எடுக்க முடியும். இது பார்த்தீங்கன்னா இதோட கஸ்டடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாளாச்சும் நீங்கள் ஜெயிலில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த விழிப்புணர்வு பதிவை பார்த்துட்டு ரேஷன் அரிசி வந்து பதுக்கி வைக்கிறது இதெல்லாம் வந்து ச- இப்போ சட்டவிரோதமாக செய்யக்கூடாது. இதில் நிறைய வந்து நீங்கள் இப்போ அதை வந்து கடத்தல் பண்ணாலோ இல்லை அந்த வண்டி வாகனத்தை வந்து சீஸ் பண்ணிருவாங்க, அரசாங்கத்தை ஒப்படைச்சிருவாங்க. இதனால் நிறைய இழப்பு உங்களுக்கு ஏற்படும். இது வந்து தெரியாமல் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. இந்த விழி இந்த விழிப்புணர்வு பதிவை பார்த்துட்டு இந்த ரேஷன் அரிசியை வந்து நீங்கள் வந்து இது போன்ற செயலில் ஈடுபடக்கூடாதுன்றது தான் இதோட கருத்து. இதோடைய அதை தண்டனைகளை பார்த்தீங்கன்னா அஹ், ஐந்தாண்டு சிறை தண்டனை. இதை வந்து ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்கும் சிஎஸ்சிடி போலீஸ்னு இருப்பாங்க. டிஸ் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் சுற்றுப்பாங்க. அந்த போலீஸ் மட்டும்தான் உங்களை கைது செய்ய முடியும். அதாவது உங்கள் வீட்டில் யாரோ, பக்கத்து வீட்டில் யாரோ இது போல் நீங்கள் பண்ணுறாங்கன்னு சொல்லிவிட்டாங்கன்னா அந்த போலீஸ் உங்களை கைது பண்ணுவாங்க. அதனால் இந்த ப பதிவு வந்து இது போன்ற செயலில் யாரும் ஈடுபட வேண்டாம். ஏன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணி எனக்கு கேட்டிருந்தீங்க. இந்த அஹ், க இதுவாகிடுச்சு சார், எப்படி சார் உடனே பெயில் கிடைக்குமா, இது எப்படின்னு கேட்டிருக்காங்க. பெயில் கிடைக்க முப்பது நாள் ஆகிடும், ஹைகோர்ட் வரைக்கும் போகும். அதனால் இந்த குற்றத்தில் யாரும் ஈடுபடாதீங்க. நன்றி, வணக்கம்.